சார், அதிமுக வந்து காங்கிரஸ் கட்சியை பய இது மோசமாக விமர்சித்திருந்தவர் வந்து இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் அவர்கள் வந்து எந்தவித அதிகாரத்துக்கும் வர முடியாது, ஆனாலும் அவர்கள் அடிமையாகவே காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அந்த ப- கூட்டணியில் பயணித்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி எடப்பாடி
காமராஜரை காமராஜரை விமர்சித்தாலும் கூட அவர்கள் அமைதி காக்குறாங்க அப்படின்னு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒரு அடிமை. அவர் போய் இன்னொருத்தவங்களை பார்த்து அடிமை என்று சொல்வது ரொம்பவும் சிரிப்புக்குரிய ஒரு விஷயம். நீங்கள் காமராஜரை பற்றிய விமர்சனம் என்பதனை அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கையில் எடுத்துக்கிட்டு பேசுறது தான் எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. திருச்சி சிவா ஒரு கருத்தை சொன்னார், அது தவறு என்பதை காங்கிரஸில் இருக்கிற எல்லோருமே சொல்லிட்டோம். முதலமைச்சர் அவர்கள் அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதை பெரிதுபடுத்த வேண்டாம், இதோட விட்டுள்ளான்னு அவர் சொல்லியிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரும் சிவா சொன்னது சரின்னுலாம் சொல்லலை, காங்கிரஸ் கண்டிக்காமையும் இல்லை. எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அது ம மறு அன்றைக்கே அதற்கு வந்து ஒரு கடுமையான விளக்கத்தை, கடுமையான கண்டனத்தை கொடுத்திருக்கிறார். முதலமைச்சரிடமும் போய் அதை பேசியிருக்கிறார். நாங்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறோம். இப்போ எடப்பாடியும் பிஜேபியும் விரும்புகிறது என்னென்னா, இதை காரணம் காட்டி நாங்கள் திமுக அணியிலிருந்து வெளியில் வந்துடணும்னு நினைக்கிறாங்க. இதை தவிர அவர்களுக்கு வந்து காமராஜர் ஐயாவை பற்றி எந்த விதமான அக்கறையும் அவங்களுக்கு கிடையாது. எனவே இவர்களெல்லாம் அதை பற்றி பேச வேண்டாம். நாங்கள் வந்து சுயமரியாதை உள்ள ஒரு அரசியல் இயக்கம், காங்கிரஸிற்கு இணையான சுயமரியாதை உள்ள அரசியல் இயக்கம் எங்கேயும் கிடையாது. இவர்கள் எங்களுக்கு வந்து சுயமரியாதையை பற்றியோ வீரத்தை பற்றியோ பண்புகளை பற்றியோ பண்புகளே இல்லாத கும்பல் சொல்லித் தருவதை நான் விரும்பவில்லை.
காங்கிரஸ் கட்சி அஹ், திமுக கூட்டணியிலிருந்து வெளியிலிருந்து வெளியே வ- நீ வந்துவிட்டால் அஹ், நான் அரசியலை விட்டே விலகி விடுவேன் சொல்லி காங்கிரஸ்ல வந்து விலகி பாஜக இணைந்த குஷ்பு சொல்லியிருக்காங்க.
யாரு?
குஷ்பு.
குஷ்பு வந்து அவங்க எப்படி கட்சி கட்சியிலேருந்து விலகி விலகி பழக்கப்பட்டவங்க அவங்க. எனவே இதிலிருந்தும் விலகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. எதற்காக அவர்களை வந்து அவங்க கருத்து என்னன்னு சொல்லணுமே ஒழிய நாங்கள் ஏன் விலகணும்? நான் என்ன சொல்ல வரேன், இந்தியா கூட்டணி என்பது ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி. நீங்கள் இந்தியாவில் மற்றவர்களெல்லாம் பிஜேபியை பார்த்து ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து தலைவணங்குகிற பொழுது தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தலை நிமிர்ந்து நடக்கிறது. எங்களுடைய கருத்துக்களை வெட்ட வெளிச்சமாக நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை, தமிழ் மக்களுக்கானது. எந்த ஒரு உரிமையையும் தமிழக சட்டமன்றம் பிஜேபி கிட்ட விட்டு கொடுத்துள்ள, டெல்லிக்கு விட்டு கொடுத்துள்ள. இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் போராடுகிறார்கள். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்திக்கு வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். எதுக்கு நாங்கள் அவங்கள விட்டு வெளியில் வரணும், ஏன் வெளியில் வரணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க? இவர்களை போன்ற மனிதர்களோடு நாங்கள் சேர முடியுமா? இவர்களுடைய கொள்கை என்ன? இவர்கள் எங்கே வேணாலும் இருப்பாங்க, நிறம் மாறிக்கொள்பவர்கள். நாங்கள் அது மாதிரி நிறத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். கொள்கை ரீதியாகத்தான் நாங்கள் இருக்கிறோம்.
சார் அதிமுக
சார், என்டிஏ கூட்டணியில பாஜக வந்து தொடர்ந்து கூட்டணி ஆட்சி பத்தி வலியுறுத்திட்டு வராங்க. அதிமுக வந்து தனித்து தான் ஆட்சின்னு சொல்றாங்க. டிஎம்கே கூட்டணியில நீங்க வந்து என்ன மாதிரியான இதை வந்து மேற்கொள்வீங்க?
இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒத்த கருத்தோடையா பேசுகிறாங்க. அமித்ஷா ஒன்று சொல்கிறாரு, எடப்பாடி ஒன்று சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எங்கே கூட்டணி இருக்குது? கூட்டணி என்பதே இல்லை. ஒரு கூட்டணி என்பது என்னென்னா, அவர்களுடைய கூட்டங்களில் அமர்ந்து தங்களுடைய கருத்துக்களை முடிவு செய்து அதன் பிறகு வெளியில் சொல்கிறது தான் ஒரு சிறந்த கூட்டணி. எங்களை பொறுத்தவரை என்னவென்று சொன்னால், எங்கள் கூட்டணியில் எங்களுடைய தலைவர்கள் தேவையான நேரத்தில் தேவையான கருத்துக்களை சொல்வார்கள். அந்த பொறுப்பை ராகுல் காந்தி அவர்களும் கார்கே அவர்களும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசாங்கத்தோடு கூட்டணியில் சேருகிறோமா சேரவில்லையா, எப்படி இந்த தேர்தலை சந்திக்கிறோம் என்பதையெல்லாம் கட்சியினுடைய உயர்நிலை குழு முடிவு செய்யுமே ஒழிய மற்றவர்கள் அதில் ஒரு கருத்து சொல்ல முடியாது. அல்லது பிஜேபி எடப்பாடி மாதிரி எந்த கருத்தும் இல்லாமையும் இருக்க முடியாது. எங்களுக்கெல்லாம் ஒரு நிலையான கருத்து இருக்கிறது.
சார் இப்போ அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியுமே அழைப்பு விடுறாங்க.
கடந்த தேர்தல்
மேக்ஸிமம் இந்த தாவேக்கா இப்போ வந்து புது கட்சியெல்லாம் வந்து அழைப்பு விடுத்து அவங்க கூட்டணிக்கு வரேன்னு சொல்றாங்க. அந்த எலெக்ஷன் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
எங்கே தீவிரமாக ஈடுபட்டு வராங்க?
சார் பரப்புரை பண்ண சொல்றாங்க. இந்த நிறைய எல்லா கட்சியெல்லாம் வந்து சேர்த்து சொல்றாங்க.
ஏங்க எல்லாரும் தான் பரப்புரை செய்கிறாங்க, யார் பரப்புரை செய்யலை? எங்கள் கூட்டணி எப்பொழுதோ பரப்புரை ஆரம்பித்து விட்டோம். ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் சுற்றி வருகிறார். தமிழ்நாட்டில் கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை புனரமைப்பது என்பதை நாங்கள் வெகு வேகமாக செய்து வருகிறோம். முதலமைச்சரும் தமிழ்நாடு பூரா போய் வரார். நாங்கள்லாம் போக ஆரம்பித்த பிறகு தான் இப்போ எடப்பாடி போயிருக்கார். எடப்பாடி அதை கூட செய்யலைன்னா ஒரு கட்சி நடத்த வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எனவே அதற்கு இதற்கு சம்பந்தம் இல்லை. எங்கள் நாங்கள் வந்து வலிமையாக இருக்கிறோம்.
கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அதே இடங்களில் போட்டியிட வேணும், அதாவது திமுகவிடம் கேட்டு பெற முடியும்னு காங்கிரஸ் தொண்டர்கள் நிறைய பேர் அதை தங்கள் கருத்தை தெரிவித்தாங்க.
இல்லை, அதை விட அதிகமான இடங்களில் போட்டியிடணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதை எங்களுடைய கட்சி தலைமை முடிவு செய்யும்.
பிரதமர் தமிழகத்தை வருது பெருமையா நினைக்கிறேன்னு சொல்லி தங்கம் தென்னரசு சொல்றாங்க.
தப்பு இல்லைங்க. ஒரு பிரதமர் வருகிறார், ஒரு நிகழ்ச்சியில் கலந்துகிறார். பிரதமர் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல விரும்பலை. வரட்டும், நாங்களும் போகிறோம். அவருடைய கருத்தை அவர் சொல்லட்டும், எங்களுடைய கருத்தை நாங்கள் சொல்லுகிறோம். யார் கருத்து வெற்றி பெறுகிறது என்பது பார்ப்போம். அவர்களுடைய நிலை கடை விரித்தார் கொள்வார் இல்லை என்பது தான் அவர்களுடைய நிலை. எங்கள் நிலை அப்படி இல்லை. நாங்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு இருக்கிறோம். நாங்கள் சொல்கிறத தான் ஜனங்க ஏற்றுக்குவாங்க. வருகிற தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். பிரதமர் அரியலூர் மட்டும் இல்லை, அவர் எந்த ஊருக்கு போனாலும் அவர்கள் வெற்றி பெறப்போவதில்லை. அதனால் அதை பற்றி கவலை இல்லை.
ஆ சரிங்க சார்.